டேய் டேய் டேய்,
தூர தூரம்
என்ன உனக்கு அப்படியேப்பட்ட கோவம்?
இல்லையா? தூர தூரம் என்ன என்னடா தரு தூத்துற ஊர்ல தெரிஞ்சுக்க முதல்ல.
அம்மா அங்கேயே இருக்குமா, யாரும் வராதீங்க, வர்றாங்க.
இதா ஒரே ஆள் என்ன துட்டு எடுத்துங்க வந்தீங்க, அவ்வளோதான். இங்கே இருக்கு வராங்க. என்ன குடியா தூரம் ஐயா, தூரம் ஐயா என்ன?
ஏய், இவர்தான் இவர் தான் சொல்றான் அந்த பொம்பளை.
அப்படியா?
ஆ
தூரம் ஐயா, தூரம் ஐயான்றானா?
தூர்றா கம்னாட்டி, இவர் தான் ஐயா, இவர் தான்
ஆ ஏய், எனக்கு ரெண்டு பண்ணிடுறா பாரு, கம்மியாக வர்றாங்க.
இவர் தான் இவர் தான் சொல்றான்.
ஆ
என்ன பாடுறா, என்ன கேள்றா, தமிழ்ல என்ன பாடுற ஐயா, என்ன கேள்ற ஐயா.
என்னது பார்க்குது? என்னது? ஆ அப்படியா? சரி சொல்லு சொல்லு சொல்லு.
ஆ ஆ
வாரையே
ஏய்
செஞ்சு பத்தி யாழும் அம்மே செஞ்சு பத்தி யாழும் அம்மே ராத்தி கூட ஏத்தி ராத்தி கூட ஏத்தி
ஒரு கல்லு ஒரு கல்லுண்ணா.
அம்மாதி போக கலாபங்க
ஏய்
டேய்,
ஓடு எங்கடா ஓடுற?
என்ன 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 சமாச்சாரம் இப்போ?
ஓடுற ஐயா.
ஏய்
அட போய் நம்ம ஊர்ல தான் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல.
ஹலோ, டேய் டேய் டேய், ஐயோ வாய் வாய் மூடா.
ஆமாண்டா.
டேய் கம்ப்ளைண்ட் என்ன சொல்லு அந்த பொண்ணு?
இல்லடா, டேய் இல்லடா, ஆட்டாட்டு போய் இப்படி குச்சி விட்டு வீட்டில் எங்க பண்ணிட்டு வாயன் உள்ள
ஆ ஆ ஆ ஆ நேரு வாயா.
உள்ள வந்து போடான்னு நான் எங்க உள்ள போய் படுக்கிறது?
ஆ நைட்டெல்லாம் இங்கே குச்சி விட்டு.
இங்கே குச்சி விட்டு வெளியே பார்த்து ஏந்தி வந்துடுறேன்.
ஆ
ஓடுறா ஐயா ஓடுறா, இதை நம்மளாலே ஒன்றும் பண்ண.
டேய் ஓடுற ஐயா இல்லடா, என்ன கேள்ற ஐயா.
ஆ ஆ நான் வெளியில் ஓடிடுறேன், நான் வெளியில் ஓடிடுறேன்.
டோல் கேட்டா மில் கேட்டா ஆ அப்படி சொல்லு. சோளிங்கர் மாநகரம் மில்கேட்டில் வசித்து வரக்கூடிய பொன்னியம்மாள் என்று சொல்லக்கூடிய நமது தாயார் சாமியா, பொன்னியம்மாள் என்று சொல்லக்கூடிய சாமியார் இதோ குரத்தியாக வளர்த்திருக்கக்கூடிய நம்முடைய நாடக மன்றத்தின் ஆசிரியராக விளங்கக்கூடிய பெரும் மதிப்பிற்குரிய உயர் திருவாளர் இன்னும் மேட்டுக்கண்டி மகா தலத்தைச் சேர்ந்த இன்னும் ஏழுமலை என்று சொல்லக்கூடிய அன்னாருக்கு இந்த பட்டு பீதாம்பரத்தை அணிவித்து கற்பூரம் கொடுத்து தேங்காய்
பட்டு பதாம்பரம் அழைத்து இந்த தட்டு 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 எனக்குன்னு சொல்லு.
அன்னார் அன்னாரை கௌரவிக்கிறார்கள். அன்னாரும் அன்னாரை சேர்ந்தவரும் நோயற்ற வாழ்வு குறைவிலா செல்லும் பெற்று கண்ணன் அருள் பெற்று பேர் புகழோடு வாழ வேண்டும் என்று ரூபாய் வரவேற்கிறோம்.
ஏமாடி
அம்மா
அப்பா இந்தப்பா, அப்பா போ இந்தப்பா.
கையில் அதோடு அன்பு காணிக்காக தந்த ரூபாய் ஐம்பத்தி ஒன்று கட்டினார் சொல்றேம்மா. வேற என்ன அதெல்லாம் எடுத்து தட்டு கொடுத்துறாமா.
இல்லை தட்டு உள்ள வைப்பா ஐயா, தட்டு நம்மளுது ஐயா சொல்லுங்க.
ஏய் யாராமா
வை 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 கேட்ட மைதான் கால் மட்டும் நான் தட்டிட்டு போறேன். நான் எப்போ வச்சாலும் புள்ள தான் இருக்கும்,
நல்லா நல்லா வண்டிக்குதாடா?
புள்ள தான்ப்பா. நான் தேங்காய் வச்சு பொண்ணு பொண்ணு நாளே கிடையாது. நான் கோயில்
ஆ எம்மா நேரம் அந்த அம்மா ஐயோ
போய் போய் போய்
ஓட ஓட ஓட
ஓடுறையா ஓடுறையா என்னடா காரணம்?
ஏய் ஏடா என்ன கேள்ற ஐயா, நான் நான் சொல்றத விளக்கமா கேள்றா.
இல்ல கேள்றையாவா? என்னடா குறை பேசுது, பெரிய பாரிய பேசி குறை பேசி அரை பேசின்னு சொல்றாங்க அந்த மாதிரி.
அவங்க பாஷை அப்படிதான் இருக்கும்.
அப்படியா?
ஆ
மேல என்ன சொல்ற? ஏய் இப்ப
போறையா ஒரு சாம.
என்ன நான் ஆட்டுற என்னவா என்ன ஆட்டுற?
என்ன சாம? ஒரையோ என்ன என்ன ஒரு அப்போ ஒரு சாம.
ஏ என்ன என்ன ஏ என்ன மூத்திரம்னா முது பக்கம் தான் போவான்.
ஓ மூஞ்சி முதுகு பக்கம் போவ என்ன?
யார் தெரியாது?
ஓ குறவர்கிட்ட வச்சுக்கணும்னு வச்சுக்க, அவ்வளவுதான் நீ.
என்ன என்ன ஏ குறை பேச பாப்போம். ஒன்று துணி துணி சேர போட்டாய், துணி சேர போட்டாய் இப்போ.
ஒரு சாம போறையா போறையா சாம போறையா போறையா.
ஐயா ஆ ஏய்
தன்முகளால் தாதாரி. ஏய் நானே பேர் போட்டேன். ஆ தன்முகளால் தாதாரி. சங்கராட கூடையத்தி
வாங்க கழுவு சார்ப்பா.
அமாதி போக காலாமச்சே தன்னாலே மதி போக கலாமச்சே மதி போக கலாமச்சே
ஓய் ஐயா.
மதி போக கலாமச்சே. ஓ ஐயா, ஓ ஐயா, ஓ எங்க நக்குதுரையா, ஓ எங்க நக்குதுரையா, ஓ எங்க நக்குதுரையா, ஓ எங்க நக்குதுரையா, நக்குதுரையா.
டேய் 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 இருடா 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 கொஞ்ச நேரம்.
உர்றா என்ன உர்றா உங்க அம்மா என் உர்றா.
ஐயோ ஐயோ
எங்க நக்குது எங்க நக்குது எங்க நக்குறேன் நானு?
டேய் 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 ஐயோ எங்க நிக்குது எங்க நிக்கிற?
எங்க நக்குது எங்க நக்குது இந்த? அப்படியா?
ஆ எங்க நிக்கிறேன்னு கேக்குது அந்த பொம்பளை.
எங்க நக்குது எங்க நக்குது? நான் எப்ப நக்குறேன்?
ஐயோ நக்குது இல்லடா, எங்க நிக்குது?
அப்படியா?
ஆ எங்க நிக்கிற?
அப்படின்னா கேட்டாதா?
அந்த பொம்பளை எங்க நிக்கிற?
எங்க நக்குற எங்க நக்குறேன்னா நான் எங்க நக்குறேன்?
ஐயோ அவங்க பாசு கொஞ்சம் அப்படிதான் இருக்கும்.
என்னங்க பாசா?
எங்க நிக்கிறது கேக்குது உன்ன.
அப்ப நீ என்ன கேட்டு சொல்ற? எனக்கு தெரியல. எங்க நக்குது எங்க நக்குதுன்னு.
ஓ ஐயா,
ஏய்
என்னம்மா ஏமா என்னம்மா சொல்லு சொல்லுமா.
ஒரு சம்மா నూరారయ్యా నూరారయ్యా నువ్వు పెద్ద మాత్రయ్యో.
ஆமா, நீ பெரியமாயிரடா.
ஐயோ டேய் நீ பெரிய மச்சான்.
என்ன அது பெரியமாயிரு பெரியமாயிரு இருந்தது.
ஐயோ பெத்த மச்சான்.
ఒరే సామ నువ్వు పెద్ద మాత్రయ్యో,
என்னம்மா என்னம்மா? ஆ பெரிய மச்சமா
ஆமா,
ఓ పెద్ద మాత్రయ్యో, ఓ పెద్ద మాత్రయ్యో, ఓ పెద్ద మాత్రయ్యో, ఓ పెద్ద మాత్రయ్యో.
பெரிய மச்சதாம்மா. எங்க ஊர்ல நான் தான் பெரிய. ஆ எங்க அப்போ போமா எங்க அச்சுன்னு போடு வாயில அச்சுன்னு போட்டானே. ஒரு முறை சொன்ன போறாங்க.
என்ன சாம ஒரு அப்பா சாமி சாமி சாம
ஐயா இல்ல ஒரு பெரிய மச்சான் எவ்வளவு நேரம் தான் கேட்பேன்.
இல்லை கோமன் வரல அவருக்கு.
ஒரு அப்பா నువ్వు పెద్ద మాస్టరా.
என்னம்மா நான் எங்க ஊர்ல பெரிய அண்ணா எந்துதான்.
ఓ నీది ఓ నీది ఓ నీది ఓ నీది.
அட எந்துதாம்மா. அட இது எந்துதாம்மா. எங்கடா அச்சுன்னு போட்டான் நானு.
ஒரு அப்பా ఓ నీది వాడి నోట్లో పెట్టయ్యా నోట్లో పెట్టయ్యా నోట్లో పెట్టయ్యా.
ஆ வாடா வெயில வாயில் வெயில வாடா வெயில வாயில வாடா வெயில்.
டேய் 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 ஐயோ ஆ நீ
நீதி நீதி நான் நோத்தில் பட்டவனா வெய் வாயில.
ஐயோ ஓ நீ தப்பா நினைச்சுக்காதண்ணா.
ஆ ஆ
ஏன்னா நீ உங்க ஊர்ல பெரிய மனுஷனா இருக்கிற.
ஆமா சரி.
ஏன்னா நீ பெரிய மனுஷனா இருக்கிற, அவனுக்கு தெரியாது, அவனுக்கு எடுத்து சொல்லு.
நீ ஏ அப்படியா?
நீ பெரிய மனுஷனா இருக்கிற.
ஏன்னா மொட்டை சொல்லுது நீதி நீதி நோட்டில் பட்டா ஒன்றா என்ன அர்த்தம் அதுக்கு?
ஓ நீ எவனையும் தப்பா நினைக்காத.
ஆ சரி.
நீ பெரிய மனுஷனா இருக்கிற, உனக்கு நாலு தெரியும்.
ஆ ஆ ஆ
ஏன்னா நீ ஊர்ல பெரிய மனுஷன். அதனால என்னுடைய பாஷை அவனுக்கு சரியா தெரியல.
ஆ ஆ சரி, உன்னை வாயில் சொல்ல சூத்திர சொல்லுவாங்க.
நான் சொல்றத வாயில எடுத்து சொல்லு. அது சொல்ற, அது எடுத்து சொல்ல சொல்றேன்.
ஆ சொல்கிறேன் வேணாம். ஆ வாடா.
వారయ్యా அக்னியில் வந்துதித்த அக்னியில் வந்துதித்த ஐவருக்கு ஐவருக்கு தேவியாகி ஐவருக்கு தேவியாகி அதாச்சி முறை அத மீதி வாசி அமர்ந்திருக்க வேண்டாம் சாமி.
என்னவா?
அதாச்சி முறை அமர்ந்திருக்க வேண்டாம் சாமி. அமர்ந்திருக்க வேண்டாம் சாமி. அமர்ந்திருக்க வேண்டாம் சாமி. ஓரையா ஓ ராமையா ஓ ராமையா தூரையா தூரையா தூரையா
உன்னால ஒரே பாதியா போச்சா.
ஏய், என்கிட்ட சொன்னா நான் செய்து தான் செய்வேன். அதை
இல்ல இந்த காஞ்ச மாலை விட்டா கம்கொல்லு மேய்மா அந்த மாரி மேயிரு என்ன இது?
ஏ மட்டே தூர தூரம் தூரம் என்ன பண்ணுவ?
போறதில்லடா.
ஏன் தூரத்து இல்ல,
ஆ போறதா?
என்ன பாடுறா
என்ன பாடுறா என்ன பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்டாட்டி.
ஆ என்ன சொல்லு சொல்லு.
என்னம்மா என்னம்மா என்னம்மா
நான் எவ்வளோ டேய் என்னை பத்தி தெரியல சோமா.
நீ நீ எவ்வளோ பேர் ஆளு எதுக்கு தெரியும் அந்த பொம்பளை?
ஓரப்பா வரையா ஒரு சாம வீரரையா ஓ வீரரையா ஓ வீரரையா ஓ வீரரையா ஓ வீரரையா ஓ வீரரையா.
ஏய் டேய் நான் எப்படி வேணா?
ஐயோ நீ வீந்தல்ல, இவன் தான் இவன் தான் இவன் தான் சொல்லுது.
ஆ ஆஹா என்ன பண்ணுங்க?
என்னம்மா என்னம்மா பண்ணா என்ன
அப்பா ஒரு சம்ம ஓ முச்சுரையோ ஓ முச்சுரையா முச்சுரையா ஒரு சம்ம ஒரு ஐயா தொகை கொடுத்தே தொகை முட்டு பாத்திரையா முட்டு பாத்திரையா முட்டு பாத்திரையா.
என்னம்மா என்னம்மா நல்லா அழகா இருக்கிறாரு. என்னம்மா எங்க அண்ணனுக்கு குறை? ஆ
நானா வா வரேன்.
ஏய் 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 டேய் என்னடா சமாச்சாரம்?
ஓ என்ன?
அந்த பொம்பளை தொங்கனா கொடுத்துனா தொங்கனா கொடுக்க என் பட்டன்
ஆ ஏ தொங்க கோயத்துனா தொங்கனா பட்டடா, அதெல்லாம் உனக்கு தெரியாது.
ஆ என்ன? ஏய் ஏய் இது என்னவோ விழாவிரிக்குது பாரு.
டேய் அது ஒரு சின்ன சமாச்சாரம் ஒரு ராசியம்மா.
ஏய் என்ன விழாவிரி எனக்கு சொல்றேன், நான் தெரியாம போகவே மாட்டேங்குது.
நாளைக்கு புலி வரல நான் வா இருடா போவாதீங்க கொடுத்தா சாவா உன்னை யார் வேணான்றாங்க.
அப்ப என்ன விழாவிரி
இருடா நாளைக்கு நம்ம அந்த அவமானத்தை சொல்லிட்டேன். நாளைக்கு புலி வரதான் நான் நின்று போடுறேன் நான். அட
சொல்லு. இதாது பொம்பளா?
டேய் நீ என்னமோ மான மரியாதை ஆயிரம் நடக்குது, அட அவங்க போடுறா.
அசிமா ஏப்பா உன்னோட கேட்டு போச்சு.
டேய் வாண்ணா.
டேய் டேய் தொம்மரா முருகாத்தா டேய்.
ஏ ஒரு வாத்தியார் என்னோ.
ஆனா டேய் அந்த அவங்க வாத்தியாரா, நான் இங்க நான் பெரிய மனுஷன், இந்த ஊருக்கு நான் பெரிய மனுஷனா?
ஆ அது என்னமோ கரெக்ட். ஓ இந்த ஊருக்கு நீ பெரிய மனுஷன்.
ஆ ஆடா யாரா ஒன்றும் இல்லை வாங்க.
ஆ என்ன எப்படி நீ பெரிய மனுஷன்றா?
ம் ம்
டேய் கோயில் சமாச்சாரம் ஊருக்கு நான் தான் பெத்தனுக்காரன்.
ஆ ஆ இந்த ஊருக்கு பெத்தங்காரு.
இந்த ஊருக்கு எங்கள் ஊருக்கு நான் தான் பெத்தனுக்காரன்.
ஆ உங்க ஊர்ல
என்னை கேட்காம ஒரே திருவிழா நடந்தது கிடையாது.
ஆமா பெத்தனக்காரன் நீ தான் நடத்தணும்.
ஆ சரி ஆட்டம் வந்துச்சே ஜாதி இது போயிருந்தேன் பாரதத்துக்குண்டு யார் போய் பா சுக்காது கம்பெனி
ஆமா ஆ ஆமா கம்முன்னு எப்படி இருக்க முடியும்? ஆ
நோ தம்மா சொல்கிறோம் கோச்சுக்கு போகிறேன். என்ன பண்ண ஊர் ஊரா போயிடறேனே சித்திரை மாதம் மூணாம் வாரம் ஆட்டு ஆட்டை வச்சு கூத்துலான்னு சொல்லி கேட்டாங்க.
ஆ ஆ ஆ சரி.
சரி போட்டுனா நானும் சொன்னேன். போனேன் கூட்டம் போட்டேன்.
ஆ ஆ
எல்லாம் வந்துட்டாங்க வந்துட்டாங்க. எங்கள் சித்து மூலம் மட்டும் ஆள் இல்லை.
ஆ
சரி சித்து மொழி தான் நம்ம எடுத்து சொல்லிக்கலாம் அப்படின்னு கூட்டம் போட்டேன்.
சரி சரி.
வீட்டுக்கு நூற்றம்பது ரூபா பிரிவு, நூறுரூபா பிரிவு போகிறது நூற்றம்பது ரூபா போட்டேன்.
ஆ அது நூறுரூவா போடுறது, நீ அதுக்கு நூற்றி ஐம்பது ரூபா போடுறா என்ன?
நீ அறுபது உனக்கு நூற்றம்பது ரூபா இருக்குன்னா இப்போ வேலை வச்சா ஏறி போச்சா.
ஓ ஆ
ஆட்டுக்காருக்கு ரேட் ஏறி போச்சு, பூ விலை ரேட் ஏறி போச்சு, ரேட் செட்டுக்கு ரேட் ஏறி போச்சு, எல்லாம் அவங்க பாட்டு ரேட் ஏறி ஏற்றினாங்களே என்ன பண்ண முடியும்?
ஆமாம் அதுவும் உண்மைதான்.
அதனால நூற்றம்பது ரூபா பிரிவு போட்டேன்.
சரி.
எல்லாம் ஆமாத்துக்கிறாங்க.
ஆ ஆ
ஆமாத்திட்டாங்களா? என் சித்தம்புல வந்து மட்டும் அது ஒத்துக்க மாட்டான்.
ஆ நூற்றம்பது ரூபா பிரிவு யாத்திரை.
ஏன்டா நூற்றம்பது ரூபா பிரிவு போடுற, இதுக்கு முன்ன நூறுரூவா போடுறேன், இப்போ நான் நூற்றம்பது ரூபா போடுறேன்னு கேட்டான்.
ஆ ஆ ஓ இங்கே தான் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
ஊரில் இருக்கிறவங்களே ஒத்துக்கிறாங்க, சித்தப்பா புள்ளன்னு சொல்கிறேன், அவன் எதுக்கு உன்னை எதிர்த்து கேட்குறான்?
ஆ ஆ டே அவனுக்கு என்னன்னா நாட்டம் பார்த்தா அவனுக்கு கிடைக்கல, அது ஒரு போறாமடா.
ஆ ஓ ஆ அவனுக்கு கிடைக்கல.
இந்த நான் நாட்டான், எங்கள் மாமனார் நாட்டான், எங்கள் மச்சான் நாட்டான், நாங்களே நாட்டம் அங்கேயே இருக்கிறாங்க,
ஆ நீ நாட்டான், மாமனார் நாட்டான், மச்சான் நாட்டான், நீங்களே சுற்றி சுற்றி நீங்களே.
நாங்களே தான்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
இதை அவன் போறாம வச்சுக்கின்னு இவன் கேள்வி கேட்டான். டேய் நீ பிரிவு கொடுக்கல, உனக்கு தீவாத்தனம் கிடையாது, நீ கோயிலாண்ட வரக்கூடாது போடான்ட்டான்.
ஆ ஆ சொல்லிட்டேன்.
எப்படி நியாயமான சொல்லுனா ஒரே சொல் தான்.
ஒரே சொல்லுதான்.
அவன் அண்ணன் தான் இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, அப்பனா இருந்தாலும் சரி, புள்ளையா இருந்தாலும் சரி, என்கிட்ட நியாயம் ஒன்று தான்.
யாரா இருந்தா நான் உனக்கு பிரிவு கூட தான் உனக்கு தெய்வத்தில் கிடையாது, தப்பு இல்லை.
உனக்கு ஆ தீவாத்தம் கிடையாது போடான்ட்டான். சரி என்ன பண்ண, நம்ம ஊருக்கு எந்த ஆட்டுக்கார வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணேன்.
ஆ ஆ ஆ யோசனை பண்ண.
ஓஹோன்னு ஓஹோன்னு ஓடிக்கிட்டு இப்போ வந்து இந்த வள்ளிமலையில் கங்காதரம் முருகேசுக்கிறானுங்க பார்த்தியா?
ஆ வீரானுங்களா?
ஏய் வாத்தியார் அவனுங்க
ஏ வாத்தியர்னு ஒரு மரியாதை இல்லையா?
அதான் அந்த கம்பெனி வள்ளிமலை முருகேச கம்பெனி கங்காதரம் கம்பெனி ஓஹோன்னு வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னே தாமல் ஊற்ற தான் அவங்க கிடைப்பாங்களாம் இப்படின்னு அந்த யூடியூப்பில் பார்த்தேன்.
ஆ ஓஹோன்னு வந்து கிடைப்பாங்க. ஆ ஆ
போனேன் எட்டு மணி முருகேசு கிட்ட கங்காதரம் கிட்ட கொடுத்த தாமலத்தை என்ன தெரியுமா அவங்க கிட்ட தாமலை கொடுத்தா வந்துட்டு குத்துட்டேன்னா சொல்லு போகிறாங்க.
தாம்பலத்தை குத்த. ஆ
கரெக்டாக ஏழு மணிக்கு ஊர் வந்துடுவாங்க.
ஊரை வந்துடுவாங்க.
ஒன்பது மணிக்கு பூ சாமான் குத்தேன்னா அவன் பாட்டு அவன் ஆட்டம் அவங்க பாட்டு நடத்துவாங்க.
ஆ அவன் நத்துவாங்க.
இதில் இந்த முருகேசு மட்டும் கரெக்டாக இருப்பானா, நியாயமான வந்தாலும் ஊருக்கார வர நிலை முதல்ல ஆட்டு நடத்துறானுவான்.
என்ன ஆ நியாயமா ஆ ஆ கோவக்காரரா சனியா?
என் பேத்த நான் தெரியும் அந்த ஆளுக்கு. எனக்கு குத்துட்டேன். ஆ குத்துட்டேன், ஆட்டை வச்சுட்டேன்.
ஆ ஆ ஆ போய் நிக்குது.
ஆட்டு ஓஹோன்னு போய்ங்குது. டேய் ஆட்டு ஓஹோன்னு போயிருந்தா தான் கொடுத்தவனுக்கு ஒரு மரியாதை.
ஆ ஆமாம், குத்தவங்க அப்பதான் மரியாதை வச்சுக்கிறான்.
பெத்தனக்காரன் நல்ல ஆட்டுக்கார வச்சுக்கிறேன், கொஞ்சம் மேடம் உட்காந்து நான் தான் நான் தான் முடியும்.
ஆமாம்.
ஆடு நல்லது நாங்க நிற்கிறான், நல்லா இல்லை போட மாட்டான்.
ஐயோ காரி துப்ப மாட்டாங்க. ஆ ஆமாம்.
ஆடு சொன்ன மாதிரி பிரிவு கொடுக்க மாட்டேன்னு என் சித்தம் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
அவன் குடும்பத்தோட அவன் அவன் பிள்ளைங்க பேர மாதிரி பேத்தி மாதிரி எல்லாம் உட்காந்து வீட்டில் ஆட்ட மாட்டுக்கிறாங்க.
பிரிவு கொடுக்காதவன் முன்னாடி உக்காந்து பார்த்துக்கிறான்.
ஆ முன்னாடி உட்காந்து ஏன்னா பார்க்குறா இவனுக்கு என்னடா கொஞ்சம் கொஞ்சம் பணத்திமிரு.
ஏன் பார்க்குற நீ தான் பிரிவு கொடுக்கலையே. ஆ ஓ பணத்திமிரு. ஆ எப்படியே
எப்படி இந்த பந்தயத்து சேவல் வச்சுக்கிறான்.
பந்தத்துக்கு சேவல்.
ஆ ஒரு சேவல் பத்தாயிரம் இருபதாயிரம்.
ஆ அது சரியான துட்டாச்சே.
இது வச்சுக்கிருந்தா இவன் திமிரு பண்றான்.
ஆமாம்.
எல்லாம் ஆட்டம் மாட்டினாங்க.
ஆ ஆ கண்ணாசிங்க ஊரில் வந்துட்டீங்க.
எங்கள் மாமனார் கண்ணு வச்சுக்கணும், எங்கள் மச்சான் கண்ணு வச்சுக்கணும். நாங்கள் ஊருல நோக்கிட்டோம். ஆ போய் இப்போ சொல்றதுக்காரனா போனேன்.
ஆ எதுக்கு? ஆ ஆ ஆ
என் சித்து முன்னாடி போய் வீட்டான்னு போயிட்டு போய் கூண்டில் கை விட்டேன்.
இங்கே இருக்குது கூண்ட கோழி கூண்டில்.
ஏ கூண்டுடா. ஆ கை விட்டேன்.
ஆ ஆ ஆ கோழி கத்தலையா?
கோய் கோய் ஏன்னா கத்துது என்னதா பேண்ட் டவுல தண்ணியில் தண்ணி நல்லா முறுக்கு கோழி கூண்டு உள்ள போடு.
என்ன? ஆமாம். ஆ ஆ ஆ கோழி கத்தாதா?
ஏன் கத்துது கோழியா? ஈர துணி போட்டேன்னு கோழி கத்தாது.
ஆ
பூச்சியாத்து சங்கிலி வச்சுக்கினேன்.
ஆ ஆ
நேராக போனோம். நேராக போனாங்க மை பண்ணி ஈரமாக்குதே.
ஆமாம்.
உங்கள் அந்த என்.